வணக்கம் நண்பர்களே, திருமந்திரம்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடவுள் வாழ்த்து 14ஆம் பாடல். கடந்து நின்றான் கமலமலர் ஆதி, கடந்து நின்றான் கடல்வண்ணன் எம்மாயன், கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. கடந்து நின்றான் அப்படின்னா சிவபெருமான் கடந்து மேலாக நிற்கிறார். கமலமலர் ஆதி அப்படின்னா தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மா. கடல்வண்ணன் எம்மாயன் அப்படின்னா நீல நிறம் கொண்ட திருமால். அவருக்கு அப்புறம் ஈசன் அப்படின்னா ருத்திரனை கடந்து நிற்பவரும் ஈசனே. எங்கும் கண்டு நின்றானே அப்படின்னா அனைத்தையும் கடந்து எங்கும் பார்த்து நிற்கின்றார். இதுக்கு பொருள் என்னன்னா, சிவபெருமான் சுவாதிட்டானத்தில் விளங்கும் நான்முகனை கடந்து விளங்குகிறார். மணிப்பூரகத்தில் விளங்கும் திருமாலை கடந்துள்ளான். அவருக்கு அப்புறம் அநாகத சக்கரத்தில் விளங்கும் ருத்திரனை கடந்துள்ளான். இவை எல்லாவற்றையும் கடந்து சிரரின் மேல் நின்று யாவற்றையும் கவனித்தவாறு உள்ளான். இதுதான் இதுக்கு பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.